First teacher, my first teacher, good teacher, very good teacher, my parent is a first teacher, very good teacher. முதல் டீச்சர் என் முதல் டீச்சர் பெற்ற தாய் தந்தையே முதல் டீச்சர் அது பிறப்பில் இருந்தே தொடர்கிறதே. பாலூட்டி சீராட்டி உடுத்தும் உடையை தேர்வாக்கி என் கஷ்டத்தை தனதாக்கி பேசும் மொழியை தானூட்டி நடைபயில கற்று தந்தே நல்லதை எல்லாம் சொல்லி தந்தே வளர்த்திடும் முதல் டீச்சர் பெற்ற தாயே. என் டீச்சர் என் டீச்சர் பெற்ற தாய் தந்தையே ஆகுமே. உண்மையை பேச பழகி தந்தே உறவுகளை அறிமுகப்படுத்தி வைத்தே வந்திட்ட பண்டிகை நாட்களின் கதைகளை சொல்லி வந்தே விரும்பும் உணவுகளை சமைத்து தந்தே சொல்லிட இன்னும் உண்டு ஏராளமே வேறொரு நாளில் சொல்வேன் மீதியுமே. சொல்லிட இன்னும் உண்டு ஏராளமே வேறொரு நாளில் சொல்வேன் மீதியுமே.